ரொம்ப சிம்பிளான கணக்குங்க. இன்று வெள்ளிக்கிழமை, நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு என்ன கிழமை? இன்று வெள்ளிக்கிழமை, நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு என்ன கிழமை? நூப்ப நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் என்ன கிழமைன்னு கேட்கலங்க. நூற்றி முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு பிறகு அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாளை நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஒன்றை கூட்டிக்கணும். அடுத்த நாளை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றை கூட்டிக்கினா நூற்றி முப்பத்தி மூணு. நூற்றி முப்பத்தி மூணை ஒரு வாரத்தின் நாட்கள் எத்தனை? மொத்தம் ஏழு நாட்கள். அதை ஏழால் டிவைட் பண்ணணும். அப்போ டிவைட் பண்ணோம்னா ஓரேழு ஏழு, மீதி ஆறு இருக்கா, ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு, அப்போ பத்தொம்போது. இந்த எண் வகுப்பட்டு விட்டால் மீதம் இல்லாமல் இருந்தால் அது என்னவென்றால் அதுதாங்க இதற்கு முதல் நாள். அதாவது வெள்ளிக்கு முதல் நாள் என்ன வரும்? வெள்ளிக்கிழமையிலேருந்து அன்றிலிருந்து தான் சொல்லிருக்காங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். ஏழாவது நாள் வந்து வியாழக்கிழமை. ஓகேவா? இப்போ கரெக்டாக அழகாக ஏழாவது நாள் வியாழக்கிழமை. இதுதாங்க விடை. எப்பொழுதுமே வகுப்ப வகுப்பட்டுடுச்சு அப்படின்னா அந்த கிழமைக்கு முதல் நாள். மொத்தம் ஏழு நாள், வாரத்தின் நாட்கள் ஏழு. அதை அன்னையிலேருந்து எடுத்துக்கணும். இன்று வியா வெள்ளிக்கிழமைன்னு சொன்னாங்கன்னா அந்த நாள்லேருந்து எடுத்துட்டோம்னா ஏழாவது நாள் வியாழக்கிழமை. ஓகேவா? ரொம்ப சிம்பிளாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கலாம். இதே நீ நூற்றி முப்பத்தி ரெண்டுல கொடுக்கலங்க, நூற்றி முப்பத்தி ஐந்தாவது நாள்னு கொடுத்துட்றாங்க. அதை என்ன பண்ணலாம்? அதுவும் அதே தாங்க. நூற்றி முப்பத்தஞ்சு ஏழால், ஒரு வாரத்தின் நாட்கள் ஏழு, ஏழால் டிவைட் பண்ணோம்னா ஓரே ஏழு, மீதி ஆறு இருக்கா? மீதி ஆறு இருந்தால் என்னாகும்? ஒம்பத்தேழு அறுபத்தி மூணு. மீதி எவ்வளோ இருக்குது? மீதி ரெண்டு, ரெண்டு நாள். அதாவது இந்த வியாழக்கிழமை வருதா? வியாழக்கிழமை தான் ஏழு நாள். வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். ஏழா ஏழாம் நாள் வந்து வியாழக்கிழமை வருதா? ஓகேவா? அந்த ஏழாம் நாள் வியாழக்கிழமை இருக்கும்போது அடுத்த ரெண்டு நாள் சேர்த்துக்கோங்க. வியாழனுக்கு அப்புறம் வெள்ளி, சனி. நூற்றி முப்பத்தி ஐந்தாவது நாள் என்ன என்றால் சனிக்கிழமை. ஓகேங்களா? சனிக்கிழமை. இது ரொம்ப சிம்பிள் கணக்கு, ரொம்ப ரொம்ப சிம்பிள் கணக்கு. அவ்வளோதான். இதுலேருந்து இதை போட்டு சேர்த்து கூட்டி போட்டுக்கணும், முடிஞ்சு போச்சு. இதாங்க சிம்பிளான கணக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டைமில் எல்லாம் இப்போ எக்ஸாம் சண்டே எழுத போகிறீங்க, இதெல்லாம் வருங்க இந்த மாதிரி கணக்கெல்லாம். நல்லா எக்ஸாம் எழுதுங்க. All the best. Thank you, thank you.